நான் ஒருத்தைய காதலிச்சேன். நான் அப்ப வசதியானாள். பெரிய கேட்டு இப்படி, சின்ன கேட்டு அப்படி. அந்த வைக்கல் மாடுகளுக்கு அது கூட சின்னன். அதுக்கு மேலே ஒரு மல்லிகை பந்தல், அதுக்கு மேலே சின்ன மரம். அதுக்காக நாங்கள் பூந்து பூந்து கதைக்கிறது. அங்கால அவ நிப்பா, இந்த இந்த கேட் இதில் கையை வச்சுக்கொண்டு நான் நிற்பேன், நின்று கதைக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு பொம்பளை கதைக்கிறேன்னா அது அதை விட எத்தனை 20 இளந்தறிவு என்னடா உயிர். அப்போ இப்படி கதைச்சு கொண்டெல்லாம் நிற்க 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 அந்த பிள்ளைக்கு பேர் லில்லி. லில்லி. ஒரு நாள் நான் போய் அந்த அந்த கேட் மேலே கையை வச்சு கொண்டு லில்லி அண்டன் தம்பி ஒரு கிழட்டு குரல் மனதாலே ஒரு காற்று தம்பி, நானும் புள்ள பெற்றவள், எந்த மகள்லையும் பிழை இருக்கு, நான் ஒன்றும் பேச மாட்டேன். நான் சத்தியமா நீயும் ஒரு தாய் பெற்ற புள்ள, நான் ஒன்றும் பேச மாட்டேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஒன்று சொல்றேன் தம்பி, நான் பெத்த தாய் என்றது உன்னோட கை நீட்டி சத்தியம் கேட்கிறேன். அவள்கிட்ட கூட நீ சொல்லக்கூடாது, அவள்கிட்ட கூட நான் கண்டதுன்னு சொல்லக்கூடாது. என்னோட பிச்சை கேட்கிறேன், அவளை மறந்துடு, அவளை மறந்துடு, வேற ஒன்றும் பண்ண கை நீட்டி கேட்கிறேன். நான் கையை தொட்டு சரியம்மா நான் வாரேன், சரியம்மா நான் அண்டியோட விட்டேன். நான் ஒரு பெத்த தாய் அது என்னதான் எங்கட பூ ஏண்டா அவளை கல்யாணம் கட்ட ஒரு வயது சேட்டை. ஆனால் ஒரு பெத்த தாய் கெஞ்சேக்க நான் எப்படி அதை இல்லைன்னு சொல்றது? நாமா இதுதான் கடைசி, நான் இனிமேல் இந்த மகளை நிமிந்து கூட பார்க்க மாட்டேன்.